ஹலோ விவாஸ், மீனராசி நேயர்களுக்கு 14/6/2024 சரியாக 5 மணிக்கு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. இதன் மூலமாக மீனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் மீனராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இதனால பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு தான் ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகத்தின் மூலமாக ஏதாவது நல்லது நடக்குமா, பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. தினந்தோறுமே இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சனியினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் சனி தோஷமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அதாவது சனியின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளும் சங்கடங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/6/2024 அன்று புதன் மிதுன ராசியில பயணம் செய்ய போகிறார். அடுத்த நாளிலேயே மிதுன ராசியிலேயே சூரியனுடைய சேர்க்கையும் சேரப்போகிறது. எனவேதான் மிதுன ராசியில புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்க போகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்துடைய தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இந்த ஒரு யோகமானது உருவாகி இருந்தது. அதன் பிறகு தற்போது பாத்தீங்கன்னா புதனுடைய சொந்த ராசியான மிதுனத்திலேயே தற்போது உருவாக போகிறது. ஸோ இதன் மூலமாகத்தான் மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. மீனராசி நேயர்களை, அதாவது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு மீனராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. எல்லா முயற்சிகளிலுமே வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையால அவர்களின் மூலமாக சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. பண வரவானது அதிகரிக்க போகிறது. வீடு கட்டக்கூடிய பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை முழுமையாக பெற்றுத்தரக்கூடுங்க. உங்களுடைய கையிருப்பானது கணிசமாக அதிகரிக்கக்கூடும். இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே நீங்கி நீண்ட தூர பயணங்களின் மூலமாக சில லாபங்களை மீனராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். மனதுல தைரியமானது உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரமானது வாக்கு வன்மையால ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில மீனராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
உயர்மட்ட பதவியில உள்ளவர்களுடைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மொத்தத்துல மீனராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது சற்று நிதானமாக நடக்குங்க. எதிர்பார்த்த லாபமானது இருந்தாலுமே தொழில் தொடர்பான செலவுகளும் அவ்வப்போது இருக்கதான் செய்யக்கூடுங்க. அதாவது லாபத்திற்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வாங்குவது, இதெல்லாமே செய்து கொள்வதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களானது ஏற்பட்டு விட்டுருங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாய் இருக்கக்கூடும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் மீனராசி நேயர்களுக்கு தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்லதாக இருக்கக்கூடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் குறையாமல் இருக்கக்கூடும். சகோதரர் வகையில உதவிகள் கிடைப்பதுல கொஞ்சம் கால தாமதமானது உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்திட்டு வர வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில ஆரோக்கிய ரீதியான சிக்கல்களை சந்திக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மீனராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணமானது அதிகரித்து காணப்படுங்க. நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசித்து நடந்து கொள்வது சிறப்பாக இருக்கக்கூடும். எந்த சூழ்நிலையிலையுமே மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து வருவீர்கள். வாகனங்கள் வாங்கும்போது அதன் மூலமாக சில யோகங்களானது உண்டாகுங்க. வாகனம் வாங்கின நேரம் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். சிலருக்கு மருத்துவ செலவுகளானது ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிடங்களில் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இதன் மூலமாக வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். இதன் மூலமாக மருத்துவ செலவுகளானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதமாக நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் மீனராசி நேயர்கள் அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியதாய் இருக்கக்கூடும். உங்களுடைய உழைப்பானது அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடானது உண்டாகலாம். உங்களுடைய வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம். சொத்து விவகாரங்கள்ல கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவுகளானது அவ்வப்போது உண்டாகலாம். நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். அப்போதுதான் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல மதிப்பெண்ணையும் உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அவ்வப்போது உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் மீனராசி உத்திராட்டத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை பெற்றுத்தரக்கூடும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல சிறப்பு கவனம் செலுத்திட்டு வர வேண்டும். பிள்ளைகளுடன் அன்பாக பேசி பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு எந்த நிலையிலுமே மனம் தளராது காரியங்களை செய்வது வெற்றியை பெற்றுத்தரக்கூடும். வாக்குறுதிகளை தவிர்த்துக்கோங்க. மாணவர்கள் யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது நல்லது. கல்வியில கூடுதல் கவனம் செலுத்திட்டு வருவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் தினமுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக தீபம் ஏற்றி வைத்து தரிசனம் செய்துட்டு வர மன அமைதியானது கிடைக்கும். காரிய அனுகூலமானது உண்டாகும். காரிய தடையானது நீங்கி நீங்க நினைச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் வேத ஜோதிடத்துல நவ கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படுபவர் தான் இந்த புதன். பொதுவாகவே புதன் அப்படிங்கிறவர் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றுடைய ஒரு காரணி அப்படின்னே சொல்லலாங்க. இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுடைய அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்கள்ல புதனானது 27 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவராகவும் குறுகிய நாட்கள்ல தனது நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருப்பாரு. இப்படிப்பட்ட புதன் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில தான் ஜூன் 14ஆம் தேதி புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறது. அதை தொடர்ந்து மறுநாளை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுகின்ற சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையான புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு ராஜயோகமானது ஜூன் மாதத்துல 2 முறை உருவாகி இருந்தது. அதாவது ஜூன் மாத தொடக்கத்துல ரிஷப ராசியில இந்த ஒரு யோகமானது உருவாகி இருந்தது. மேலும் அதனைத் தொடர்ந்து தற்போது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியிலேயே தற்போது உருவாக போகிறது. மேலும் இதன் மூலமாக இந்த ஒரு ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது, நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா, இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க எப்படி நடந்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்த்து கொண்டு இருக்கோங்க. அந்த வகையில தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டே இருக்கின்றோம். மேலும் இதே போல உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்க. அதாவது நம்முடைய சேனல்ல 12 ராசிக்கான பலன்களும் கொடுத்துருக்குங்க. ஸோ நீங்களும் போய் செக் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல இனி நடந்துக்கோங்க, பிரச்சனைகள் வராது. அதே போல அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.